நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் சொல்ல போகிற பதிவு ஒரு இடத்துல உண்மையிலுமே நடந்த நிகழ்வு இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே நம்மளோட உணர்ச்சியை வந்து அவ்வளோ பொங்க வச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படி ஒரு நிகழ்வு ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்துட்டு மனைவியோட பெயர் பிரியா வயது இருபத்தி அவரோட கணவருக்கு ஒரு முப்பது முப்பத்தி வயசு வரும் நாலஞ்சு வருஷம் வித்தியாசம் இருக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது பெண் ரெண்டையுமே கொடுத்து நல்ல இடத்துல வாழ அவங்களோட எய்மு இதுக்காக வந்து அவங்க கூலி வேலைக்கு அவங்க வீட்டுக்காரர் போயிட்டு வந்துட்டு இருக்காரு இந்த மாதிரி ஒரு டைம்ல என்ன பண்றாரு கணவர் வந்து திடீர்னு இறந்து போயிடுறாரு இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு படிக்க வைக்கணும் கட்டி கொடுக்கணும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பிரியா யோசிக்கிறாங்க யோசிச்சுட்டு ஒரு டிஃபன் கடை போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு புளிய மரத்துக்கு அடியில் டிஃபன் கடை போட்டுறாங்க பக்கத்து வீட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வியாபாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டுருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமும் வர ஆரம்பிக்குது அப்போது ஒரு இது போலீஸ்காரன் திடீர்னு உள்ளே வரான் வந்துட்டு இந்த மாதிரி ஏமா என்ன மிட் நைட் ஆச்சு கடையை போட்டிருக்க கடையை சாத்தமா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஒரு சாத்தியாரம் சார்னு சொல்லிட்டு ப்ரியாவும் சொல்கிறாங்க என்ன பண்ணுறது வேறு யாராவது இருந்ததுன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க அதனால நம்ம பிரியா சாத்தியாரம் சார் சாத்தியாரம் சார்ன்னு சொல்கிறாங்க அந்த போலீஸ்காரனுக்கு பயந்துக்கிட்டு அவனுக்கு சாப்பாடும் கொடுக்குறாங்க உடனே தோசை சாப்பாடு அது எதுன்னு வாங்கி சாப்பிட்றான் காசு எதுவுமே கொடுக்கல போகும்போது பார்சலும் கட்டிட்டு போறான் அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரன் டெய்லி வந்து அதே மாதிரியே பிரியாவை மிரட்டி மிரட்டி ஓசிலே சாப்பாடு சாப்பிட்டு பார்சலும் வாங்கிட்டு இருக்கான் பிரியா மனசுக்குள்ள நினைக்கிறது என்னென்னா காசு கொடுத்து சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு தோசை வாங்கி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா கூட நமக்கு ஏதாவது வந்து மிச்சம் பிடிக்கலாம் அதை வச்சு நம்ம குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கலாம் நல்ல இடத்துல கட்டி கொடுக்கலாம் ஆனால் இந்த போலீஸ்காரன் இப்படி பண்ணுறானே இவன் சாப்பிட்றதே வந்து நம்ம பாதி காசே அழிச்சுப்பிடுவான் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இவன் எப்போ தான் சாப்பிட்டு முடிப்பானோ இவன் ஒரு தோசை கம்மியாக நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பிரியா மனசுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு தேனம் தானா அந்த போலீஸ்காரனுக்கு இந்த மாதிரி டிஃபனை பரிமாறிட்டு இருந்திருக்காங்க என்ன பண்ணுறது டிஃபன் கடை போட்டால் இதெல்லாம் சமாளித்து தானே ஆகணும் இந்த மாதிரி வரத்தானே செய்வாங்க போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க அது மட்டும் இல்லை இந்த ஹோட்டல் வந்து சிட்டியில் இருக்கிறவங்க அங்கே ஹோட்டல் எல்லாமே வந்து டைம் முடிஞ்சு சாப்பாடு எல்லாம் க்ளோஸ் ஆகி ஹோட்டல் மூடதுக்கு அப்புறம் வேறு வழி இல்லாமல் தான் ரோட்டு கடைக்கு வருவாங்க சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி வர்றவங்களுக்கு தானே நம்ம மிட் நைட்டில் சாப்பாடு கொடுக்க முடியும்ன்றதுக்காக தான் இப்போ இந்த டைமில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த போலீஸ் போலீஸ்காரனும் நம்ம பகைச்சிக்கிட்டா இந்த இடத்துல கடை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரியாவும் அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு அந்த போலீஸ்காரனுக்கு தினம் தினம் பார்சலில் சாப்பாடும் கொடுக்குறாங்க அதோட ஓசிலையும் சாப்பிட்டு போயிடுறான் அதுக்கப்புறமா ஒரு யோசனை வருது இதே மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம பைசா நம்ம நம்ம நடத்துகிற கடையில் கொஞ்சம் கூட பைசா மிச்சமே ஆக மாட்டேங்குது எல்லாம் செலவாகிக்கிட்டே இருக்குது ஒரு சல்லி பைசா கூட கிடைக்க மாட்டேங்குது வர்ற கொஞ்சமே வருமானம் தான் அதுவும் நம்ம குடும்ப செலவுக்கும் பிள்ளைங்களுக்கே வந்து சரியாக போயிடுது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாலஞ்சு பேர்த்துட்டா கடன் வாங்கி வட்டிக்கு நம்மளும் வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி ஒரு ஹோட்டல் சிட்டியில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ப்புற பகுதிக்கு போகிறாங்க ஒரு இடத்த வாங்கி அதில் ஹோட்டலில் வந்து ஏற்கனவே இருந்த ஹோட்டலை வந்து வாங்கிடுறாங்க ஸோ வாங்கிட்டு அதில் வந்து ஹோட்டல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இப்போது அதே போலீஸ்காரர் மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க இங்கே சிட்டியில் இருக்கிற ஹோட்டலுக்கு இப்போ பெரிய உடம்ப மனசில் உடனே வந்து அந்த போலீஸ்காரன் வரும்போதே பார்த்துடுறாங்க ஆகா நம்ம டிஃபன் கடை ரோட்டு கடையில் போட்டுட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்கார அவனே தான் இன்னைக்கு வரட்டும் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு பில்லு எடுத்து வைடான்னு சொல்லிட்டு கேட்குறேன் பாருங்க என் மனசுக்குள்ள இருக்கிற எல்லா வெறியும் இப்போ ப்ராப்பராக லைசென்ஸ் வாங்கி கடை நடத்திட்டு இருக்கான் இந்த டைம்ல வந்து அவன் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வந்த போலீஸ்காரர் உள்ள வந்து சாப்பிடாம ஒரு கவரை பிரியாவோட கையில் கொடுக்குறாரு அந்த கவரில் கொஞ்சம் காசு இருக்குது அந்த காசு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் இருக்குது என்னங்க காசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கேட்குறாங்க இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட அந்த ரோட்டு கடையில் சாப்பிட்டதுக்கான காசுமா அப்படின்றாங்க என்ன சார் சொல்கிறீங்க ஆமாம்மா நான் வேறு யாரும் இல்லை உன் கணவரோட ஃப்ரெண்டு தான் உன் கணவனும் நானும் ரொம்ப பாலியல் ஸ்நேக தான் ரொம்ப நாளாக நானும் அவனும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் பட் உனக்கு வந்து தெரியாது எங்களோடய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி நான் உங்ககிட்ட அந்த வரைக்கும் வந்ததும் இல்லை என்னை பற்றி அந்த அனுபவமும் உனக்கு கொடுத்தது இல்லை அதனால தான் வந்து என்னை பற்றி தெரியாமலே போயிடுச்சு அதுக்கப்புறம் நான் ஏன் டெய்லி அங்கே வந்து சாப்பிட்டு போனேன் ஓசிலே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறியா எல்லாம் உன்னோட பாதுகாக்க கா பாதுகாப்புக்காக உன்னோட இந்த விதவை தன்மையை பயன்படுத்தி நிறைய பேர் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுவாங்க அது மட்டும் இல்லை நானும் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட சிரித்து பழகி பேசுனா நம்ம ரெண்டு பேர்த்தையும் தப்பாக பேசுவாங்க ஸோ உனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் ஒன்னி யாரும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த இடத்துல வந்து சாப்பிட்டேன் அப்படின்னு எல்லா உண்மையும் வந்து சொல்றாங்க இப்ப பிரியாவுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை என்னடாது நம்ம வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு இவ்வளோ பாதுகாப்பு நமக்கு வந்து கொடுக்கறதுக்காக தினம் தினம் வந்து நைட்டில் மிட் நைட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஓசியில் வாங்கிட்டு திருப்ப இப்போ காசை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நீங்கள் உள்ளே வாங்கினேன் சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க அதுக்கப்புறம் நிம்மதியாக சாப்பிட்றாங்க ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஆயிடுறாங்க அந்த பொண்ணுல இவருக்கு இருக்கிற பையனை கட்டி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு இந்த சம்பவம் உண்மையிலுமே ஒரு நடந்த சம்பவம் ஸோ இந்த இருந்து உங்களுக்கு என்ன கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்தா இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்